வணக்கம். கட்கோவளம் பருத்தித்துறை பகுதியில் உள்ள வீடொன்றில் வீட்டின் புகைக்கூட்டு வழியாக இரவு நேரத்தில் மூன்று பேர் உள்நுழைந்து வாள்வெட்டு தாக்குதல் ஒன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக எமக்கு தகவல் கிடைத்துள்ளது. மேலும் வீட்டில் கணவன் மற்றும் மனைவி ஆகிய இருவரும் மட்டுமே தனிமையில் இருந்துள்ள நிலையில் ஐம்பது வயதுடைய சோமசுந்தரம் கெங்காதரன் என்ற நபர் மீதே இவ்வாறு சரமாரியாக வாள்வெட்டு தாக்குதல் நடத்தியுள்ளதாகவும் கத்தி கூச்சலிட்ட போதும் அக்கம் பக்கத்தினர் எவரும் உதவிக்கு வரவில்லை என்றும் கூறப்படுகின்றது. அத்துடன் தாக்குதல் நடத்தியவர்கள் முகமூடி அணிந்திருந்த நிலையில் அவர்களது முகத்தை அடையாளம் காண முற்பட்ட வேளை அவர்கள் தப்பியோடியுள்ளதாக தெரிகின்றது. இந்நிலையில் தாக்குதல் நடத்தியவர்கள் குறித்து எந்தவிதமான தகவலும் தெரியாத நிலையில் இது குறித்து விடியற்காலை மூன்று மணியளவில் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்ட போதிலும் போலீசார் மதிய நேரத்திலேயே சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணை நடத்தியுள்ளனர். எதற்காக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது என்பது குறித்து இதுவரை எந்த தகவலும் கிடைக்காத நிலையில் போலீசாரும் விசாரணையை தீவிரப்படுத்த வேண்டும் என்று பாதிக்கப்பட்டவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சுதந்திர தினத்திலும் சுதந்திரம் இல்லாமல் இருக்கும் நிலையில்தான் எம் தமிழினம் இருக்கின்றது. ஆனால் நாட்டில் பாரிய அளவில் போதைப்பொருள் கடத்தல், கொலை, கொள்ளை, சட்டவிரோத பணப்பரிமாற்றம், பாலியல் குற்றங்கள், சட்டவிரோத மதுபான விற்பனை உள்ளிட்ட பல்வேறு குற்றங்களில் ஈடுபடும் நபர்கள் சுதந்திரமான முறையிலேயே அனைத்து குற்றங்களையும் செய்து வருகின்றனர். இத்தகைய குற்றங்கள் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே இருக்க பணத்திற்காக எதையும் செய்ய தயாராக இருக்கின்ற போலீஸ் அதிகாரிகளே காரணமாகவும் இருக்கின்றார்கள். எனவே உரிய அதிகாரிகள் உடனடியாக குறித்த சம்பவம் தொடர்பில் விசாரணை நடத்தி குற்றவாளிகளை கண்டறிந்து கைது செய்து நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று பாதிக்கப்பட்டவர்கள் சார்பாகவும் Thinakaran சார்பாகவும் கோரிக்கை விடுக்கின்றோம். குற்றத்தை அம்பலப்படுத்துவோம், குற்றமற்ற நாட்டை உருவாக்குவோம். தொடர்ந்தும் Thinakaran ஓடு இணைந்திருங்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Thinakaran டாட் காம். உங்கள் வர்த்தக விளம்பரங்கள் மற்றும் அறிவித்தல்கள் பல்லாயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் சென்றடைய குறைந்த கட்டணத்தில் பதிவிட முடியும். உங்கள் பிரதேசங்களில் நடைபெறும் செய்திகள் மற்றும் நிகழ்வுகளை அனுப்பும் பட்சத்தில் அவை பதிவேற்றப்படும். குற்ற செயல்கள் மற்றும் சட்டவிரோத செயற்பாடுகளை ஆதாரங்களுடன் எமக்கு அறிய தரும் பட்சத்தில் அதனை அம்பலப்படுத்துவதுடன் தகவல் வழங்குபவர்களின் ரகசியம் பாதுகாக்கப்படும். இதுவோர் தனியார் ஊடகமாகும்.